என்னப்பா முனுசாமி, எப்போ உன்னோட கடனை கட்ட போற?
கடவுள் மேல பாரத்தை போட்டு அடுத்து என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் வா. எந்திரிங்க அப்பா, எந்திரிங்க, ஏதோ ஒன்று இருக்கு. ஆகா சோமு, இது புதையலாச்சே, இது எப்படிங்க? நம்ம வாழ்க்கையே மாற போகுது, நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்திருக்கு.
வீட்டு கிட்ட கடன் கேட்கறது வந்தியா?
உங்க கடனை மொத்தமா கொடுக்க வந்தேன்.
அவ்வளோ பணம் வச்சிருக்கியா? அவ்வளோ பணம் ஏது உனக்கு? எங்கேயாச்சும் திருடுறியா என்ன? திருடுனாலும் திருடி இருப்ப, திருட்டு பயல.
எனக்கு ஒரு புதையல் கிடைச்சிது, அதை வச்சு தான் உங்க பணத்தை எல்லாம் கொடுக்க முடிஞ்சுது.
என்னப்பா சொல்ற? புதையலா? எப்படியோ முனுசாமி, ஏன் பணம் எனக்கு வந்தா போதும். உன் கதையெல்லாம் யாரு கேட்டா? பணத்தை கொடுத்துட்டு நீ கிளம்பு.
அங்கிருந்து முனுசாமி கிளம்புனான்.
இவனுக்கு புதையலா? முதல்ல இந்த தடி பசங்களை பார்த்து இந்த புதையல் எடுக்கிறதுக்கு ஒரு வழி பண்ணணும்.
வெள்ளித்துறை மற்றும் தங்கதுரை வீட்டிற்கு சென்றான்.
இடை தடி தாண்டவராயங்களா, இங்க வாங்கடா. இடே நல்லா கேட்டுக்கோங்கடா. அது முனுசாமி இருக்கானே, முனுசாமி அவனுக்கு ஏதோ புதையல் கிடைச்சிருக்கா. அது வித்தா 7 தலைமுறைக்கு அவன் தாண்டா பணக்கார. நீங்க என்ன பண்றீங்க? வெரசா போய் ராவோட ராவா அந்த புதையலை களவாண்டு வந்திருக்க. போகும்போது மறக்காம வெறுப்புட்டி ஒன்று எடுத்துட்டு போங்கடா.
இதுக்கு சும்மா வெறும் பொட்டி, நம்ம கிட்ட தான் நிறைய பணம் இருக்கே. ஊருக்குள்ளேயே நீங்க தான் பெரிய கையி, பொட்டி நிறைய பணம் வச்சு எடுத்துட்டு போறோம்.
அடே உன் தாத்தா தாபரத்தில் தலைமுழுவ அப்படியே என்னையும் பொட்டியில் வச்சு கொண்டு போங்கடா. முட்டா தடி பசங்களா, நான் வெறும் பொட்டின்னு சொன்னது புதையல் பொட்டிடா.
அப்புறம் என்ன ஏசமா, அதான் புதையல் பொட்டி உங்ககிட்ட தானே இருக்கு, அப்புறம் ஏன் முனுசாமி கிட்ட போனோம்?
அடே அடே அறிவு கெட்டவங்களா, நம்ம கிட்ட இருக்கிறது வெறும் பொட்டிடா, அவகிட்ட இருக்கிறது புதையல் பொட்டி. பொத்திட்டு பொட்டி எடுத்துட்டு வாங்கடா.
அங்கிருந்து இருவரும் சென்றனர். பிறகு குப்புசாமியும் சென்றான்.
தங்கதுரை,
சொல்லி வெள்ளிதுரை.
ஏசப்பா பொட்டி எடுத்துட்டு போக சொன்னாரே.
ஆமா சொன்னாரு, ஏன் கேக்குற?
இல்லை, நாம 2 பேர் இருக்கோம், ஆனால் இங்கே ஒரு பொட்டி தானே இருக்கு, அதான் கேட்டேன்.
அட ஆமா, இது எனக்கு கூட தோணலை பாரு. நெசமாவே நீ அறிவாளி தான் வெள்ளிதுரை. வா எசமா கிட்டே போய் கேட்போம். எசமா எசமா.
அடடி வாங்கடா, போன காரியம்லாம் நல்லா முடிஞ்சுதா? எதுவும் பிரச்சனை இல்லையே? ஒன்று விடாம எடுத்துட்டு வந்துட்டீங்கல்ல, பொட்டி முக்கியம்டா.
போங்க எசமா, ஒரு பொட்டியை வச்சுக்கிட்டு ரெண்டு பேருக்கு எப்படி சரியா இருக்கும்?
அடே அடே, மூச்சுக்கு முன்னொரு தடவை முட்டா பசங்களை நிரூபிக்கிறீங்களேடா. உங்க 2 பேரையும் அந்த பொட்டிலே வச்சு புதைக்க புதையில எடுத்துட்டு வாங்கடாடா. ஐயோ ஐயோ, ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. சரி சரி, 2 பேருக்கும் சேர்த்து தான் பொட்டி, சட்டு புட்டுட்டு போய் புதையில எடுத்துட்டு வாங்கடா. போகடா, போக்காதவங்களா
அப்படின்னு முனுசாமி வீட்டிற்கு இருவரும் புதையலை திருட சென்றனர். பரிமளா, பரிமளா, பொட்டியை பத்திரமா பார்த்துக்கோ, திருட்டு பசங்க நிறைய பேர் இருக்காங்க, சாக்கிரதை.
சொல்லுங்கங்க. சரிங்க, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாம போங்க.
அப்படி என்று சொல்லிவிட்டு சந்தைக்கு சென்றான் முனுசாமி.
தங்கதுரை, நீ அவகிட்ட போய் ரத்னகிரிக்கு எப்படி போகணும்னு கேளு, நான் அதுக்குள்ள பொட்டியை தூக்கிக்கிட்டு வந்துடுறேன்.
சொல்லி வெள்ளிதுரை. நல்ல யோசனை வெள்ளிதுரை, நான் போய் கேட்குறேன்.
அடே இப்படியே போனா உன்னை கண்டுபிடிச்சிருவாடா, இப்படியே போ, இப்பதான் சரியா இருக்கு.
இப்போ பாரு என் வேஷத்தை. எமோ எமோ, ஏய் யாரும்மா வீட்டில்?
சொல்லுங்க, என்ன வேணும்?
ரத்னகிரிக்கு எப்படிம்மா போகணும்?
நீங்க இருக்கிறதே ரத்னகிரி தான்.
ரத்னகிரி அதுக்குள்ள வந்துருச்சா? சரிம்மா, நீ போய் பாரு, வேலையை பாருமா. திருட்டி பசங்க இருப்பாங்க, உள்ள போயிடு.
ஆஹா, பொட்டி நிறைய புதையல் இருக்கே, எல்லாம் தங்க காசுகளா? எடுத்துட்டு சீக்கிரம் ஓடிட்டோம்.
ஐயோ, புதையல காணுமே.
பரிமளா, பரிமளா, எங்க பொட்டியை காட்டு. என்ன இதுல ஒரு தங்க நாணயம் கூட இல்லை? ஐயோ, என்னங்க, கடவுள் உங்களை நிச்சயமா காப்பாத்துவாருங்க. கடவுள் காப்பாத்துவாரா? எங்க இதுல ஒரு தங்க நாணயம் கூட இல்லையே.
தங்கமெல்லாம் தங்கமெல்லாம் எனக்கு தான், தங்க காசு எல்லாம் காசு எல்லாம் உனக்கு தான். டாடா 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 டாடா.
டா, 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 டா.